ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ராசிநாதன் உங்கள் வீட்டிலேயே அமர்ந்து வலுவாக இருக்கிறார். இந்த ஆடி மாதத்தில் ஜூலை இருபத்தி நாலாம் தேதி இரண்டாம் சுக்கிரன் குருவுடன் இணைந்து அமரப்போகிறார். ரிஷப ராசியில் சந்திரன் உச்சமடையும் அவருடைய வீட்டில் சூரியன் அமரும் இந்த ஒரு மாத காலத்தில் மிகப்பெரிய ராஜ யோகங்கள் கிடைக்கும். வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கும். செயல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கும். நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறும் வாய்ப்பு உள்ளது. கேது நாலாம் இடத்தில் இருப்பதால் சுகஸ்தானத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுமே தவிர சனி, ராகு, குரு, சுக்கிரன் என அனைத்து கிரகங்களும் நல்ல நிலையில் வலுவாக உள்ளன. ஒன்று இரண்டு ஒன்றாம் இடம் வலுப்பதால் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஜூலை பதினைந்து முதல் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். திருப்திகரமான வாழ்க்கை அமையும். இரண்டாம் வீட்டில் ராசிநாதன் போவதால் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. வாழ்வியலில் நல்ல நல்ல மாற்றங்கள் நிகழும். வண்டி வாகனங்களில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். வீடு தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். பெயர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். நீண்ட நாட்களாக காத்திருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். இனி சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். வேலைக்காக ஓடிக்கொண்டே இருப்பீர்கள். சோர்வில்லாத வேலையாக இருக்கும். திருமண யோகம் கைகூடி வரும். செவ்வாய் கன்னிக்கு பயிற்சியாவதால் திருமண தடைகள் அனைத்தும் நீங்கும். நல்ல வரன்கள் அமையும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, அந்யோன்யம் அதிகரிக்கும். குதூகலமான காலகட்டமாக இருக்கும். உங்களை நீங்களே தட்டி கொடுத்து கொள்ளும் காலகட்டமாக இருக்கும். சூரியன் மூன்றாம் இடத்தில் அமர்வதால் சந்தோஷத்தின் உச்சத்தில் இருப்பீர்கள். நிம்மதியான மனநிலையை பெறுவீர்கள். படிக்கும் குழந்தைகளுக்கு அருமையான காலகட்டமாக இருக்கும். இருபது முதல் நாற்பத்தைந்து வயதுக்குட்பட்டவர்களுக்கு ராஜயோகம் காத்திருக்கிறது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தொழிலில் வளர்ச்சி என அனைத்தும் கிடைக்கும். நாற்பத்தைந்து முதல் அறுபது வயதுக்குட்பட்டவர்களுக்கு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். துணையுடன் இருந்த வாக்குவாதங்கள் நீங்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வீர்கள். வீடு, இடம், குடும்பம் தொடர்பான நல்ல காரியங்கள் நடக்கும். சொத்து தொடர்பான விஷயங்கள் கைகூடும். குரு சுக்கிரன் இணைவதால் பணவரவு அதிகரிக்கும். உங்கள் மீதான தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலையில் திருப்தி உண்டாகும். அறுபது வயதை தாண்டியவர்களுக்கு பிள்ளைகளால் பணம் கிடைக்கும். உங்களுடைய பழைய விஷயங்களை அசை போட்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். அடுத்து என்ன செய்யலாம் என்ற முடிவெடுத்து களத்தில் இறங்குவீர்கள். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். நண்பர்கள் தகவல் தொடர்பு அதிகரிக்கும். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும் மாதமாக இருக்கும். இந்த மாதம் மகான்கள் ரீதியான வழிபாடு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சாய்பாபா உள்ளிட்ட தங்களுக்கு பிடித்த சித்தர்கள், முருக வழிபாடு நன்மையை ஏற்படுத்தும்.